நம்ம வீடியோஸில் நிறைய கெமிஸ்ட்ரி பற்றி பேசியிருக்கோம். அதனால் நம்ம கெமிஸ்ட்ரி கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம கெமிஸ்ட்ரி பார்க்குறது மூலமாக நம்ம இன்னர் சைல்டு கூட நம்ம கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் கெமிஸ்ட்ரி கூட கனெக்ட் ஆகிறேன்னு ஃபீல் பண்ணாதீங்க, சும்மா லைட்டாக பாருங்கள்.
இது ஹைட்ரஜன், அதனோட எண்டில் இருக்கிறது ஹீலியம். இதில் ஃபஸ்ட் ரவுண்டு தான் இருக்கும். ஒன் எஸ் ஒன் எஸ் டூன்னு சொல்லுவாங்க. ஒன் எஸ் டூவில் இதில் ஒரு எலக்ட்ரான் ஃபில்லாக இருக்கும். இங்கே அட்டாமிக் நம்பர் தான் எலக்ட்ரான் நம்பர். இங்கே ஒன்று ஃபில்லாக இருக்கும், இங்கே ரெண்டு ஃபில்லாக இருக்கும். இந்த எலக்ட்ரான் ஃபில் ஆகிட்டோடனே இது கம்ப்ளீட்டட் ஸ்டேஜ். மற்றதெல்லாம் ஆக்டேட் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். ஹைட்ரஜன் லைன் மட்டும் ஹைட்ரஜனும் ஹீலியம் மட்டும் இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு ஃபில் ஆகிடுது. இப்போ இது ஃபில் ஆகிட்ட பிறகு ஒரு ரவுண்ட் ஃபில் ஆகிட்ட பிறகு ரெண்டாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. லித்தியம் பெரிலியம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகி அது கார்பன், ஃப்ளூரின், நியான் வரலும் முடிஞ்சிடுது. இதில் டென் இருக்குது, இங்கே டூ இருக்குது, இங்கே எயிட் இருக்குது. டூவும் எயிட்டும் சேர்ந்து டென்னு. ஃபஸ்ட் ரவுண்டில் டூ, செகண்ட் ரவுண்டில் எயிட்டு, மொத்தம் சேர்ந்து டென்னுன்றதை புரிஞ்சிக்க முடியும். இதுவும் நோபல் கேஸ் தான். இதுக்கு அடுத்தது ஒன்று ஃபார்ம் ஆகுன்னு ஃபார்ம் ஆகிறப்போ மூணாவது ரவுண்டு ஃபார்ம் ஆகும். அந்த மூணாவது ரவுண்டில் தான் இங்கே சோடியம் இருக்குது, இங்கே மெக்னீஷியம் இருக்குது. இது லெவன் இருக்குது. மூணாவது ரவுண்டில் இங்கே ஒன்று இருக்குது. ஃபஸ்ட் ரவுண்டில் ரெண்டு, ரெண்டாவது ரவுண்டு எட்டு, பத்து, மூணாவது ரவுண்டு பதினொன்று, மூணாவது ரவுண்டில் ரெண்டு இருக்குது எலக்ட்ரான்ஸு. இதெல்லாம் எப்படி என்ஏ ப்ளஸ் சிஎல் மைனஸ் எல்லாம் படிச்சிருப்போம். சோடியம் குளோரைடு, எம்ஜிசிஎல் டூன்னு படிச்சிருப்போம். இங்கே என்ஏஏசிஎல், என்ஏசிஎல், எம்ஜிசிஎல் டூ ஏன்றதை இப்போ பார்க்கலாம்.
தெரியும் லேசானதுன்னு தெரியும். லேசானதுன்றப்போ அது ஃபஸ்ட்டில் இருக்குது, ஃபஸ்ட்டு உருவாயிருக்குன்னு தெரியுது. அதிலேருந்து தான் அடுத்தடுத்து இப்போ ஒன் நமக்கு அது ஒன் மாதிரியேன்னு தெரியும். ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எலக்ட்ரான் இருக்குது, ஒரு புரோட்டான் இருக்குது, நியூட்ரான் கூட அதில் இல்லை, அதனோட ஐசோடோப்ஸில் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, அதாவது நியூக்ளியஸ் இருக்குது. நியூக்ளியஸ் பக்கத்தில் ஒரு ரவுண்டில் ஆர்பிட்டில் எலக்ட்ரான் சுற்றி வருதுன்னு பார்ப்போம். இந்த எலக்ட்ரான் சுற்றுறப்ப தான் எலக்ட்ரான் மூவிங் தான் சார்ஜ்டு பார்ட்டிகல் மூவ் ஆகிறப்போ கரண்ட் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்கிறோம். எலக்ட்ரிக் ஃபீல்டு இதுக்கு ninety electric field charged particle move ஆகிறப்போ நை அதுக்கு நைன்ட்டி டிகிரியில் பர்பண்டிகுலராக ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு ஃபார்ம் ஆகும். அப்போது எ எலக்ட்ரிக் ஃபீல்டு மேக்னெட்டிக் ஃபீல்டும் கிரிட் மாதிரி electric field magnetic field grid மாதிரி ஃபார்ம் ஆகுது. இதுதான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ன்னு சொல்கிறோம். இதை தான் நம்ம எண்ணங்கள்னு சொல்கிறோம். உங்களுக்கு இப்போ புரியும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எண்ணங்கள்ன்றதை நம்ம ஏன் சொல்கிறோன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்பேஸ் அண்ட் டைம் கிரிட் மாதிரி ஒரு மூமெண்ட்டுன்னு ஸ்டார்ட் ஆன உடனே அதுலேயே டைம் எல்லாமே வந்துடுது. டைம், டிஸ்டன்ஸ், ஸ்பீடு, ஃப்ரீக்வன்சி எல்லாமே வந்துடுது. மேக்னெட்டிக் ஃபீல்டு ஏற்கனவே இருக்குது.
அதுதான் நம்ம எலக்ட் நம்ம வீட்டில் கூட பார்த்தோம். அப்சல்யூட் எல எனர்ஜியை நம்ம சொல்கிறது தான் வந்து அவேர்னஸ், கம்ப்ளீட் அவேர்னஸ், கம்ப்ளீட் கான்ஷியஸ்னஸை தான் நம்ம பியூர் மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்கிறோம். எலக்ட்ரோ மேக்னெட்டிக், இங்கே வர எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து ஒரு மாஸ்னால் ஒரு மாஸ் சார்ஜ்டு பார்ட்டிக்கல் என்ற மாஸ் மூவ் ஆகிறதுனால வர மேக்னெட்டிக் ஃபீல்டு. அதனால தான் இது எண்ணங்கள், இது விஸ்டம், இது எண்ணங்கள், எண்ணங்கள்லேருந்து வர்றது திங்கிங், அதெல்லாம் இன்டெலிஜென்ஸ், நாலேஜ்ன்றது நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம கெமிஸ்ட்ரியை பார்க்குறோம். கெமிஸ்ட்ரி பார்க்குறதுக்காக பார்க்கலாம். நம்ம எண்ணங்களை பற்றி நமக்கு தெரியுதுனாவே நமக்கு எலக்ட்ரோ மேக்னெட்டிக்ஸ் வேவ்ஸ் தெரியுது. நமக்கு எலக்ட்ரோ மேக்னெட்டிக்ஸ் வேவ்ஸ் பற்றி தெரிகிறப்போ நம்ம மனம் பற்றி தான், நம்ம எண்ணங்கள் பற்றி தான் படிக்கிறோம், வேறு எதையோ படிக்கலைன்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டு இங்கே பார்க்க வரலாம். நம்ம எண்ணங்களின் மூலத்தை பார்க்கணும், எண்ணம் உற்பத்தி ஆகிற இடத்த பார்க்கணும், எண்ணங்களை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா இந்த எலக்ட்ரான்ன்றது தான் நம்ம இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு டெய்லி பேசிஸில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கூட யூஸ் பண்ணுறது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆட்டம் தெரியும், ஆட்டம்குள்ளே நியூக்ளியஸ் தெரியும், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் எல்லாம் தெரியும். அதுலேயும் ஃபேமஸாக இருக்கிறது எலக்ட்ரான். ஏன்னா வேலன்ஸ் எலக்ட்ரானோட நேச்சரை வச்சு தான் அது எது கூட எப்படி பிஹேவ் பண்ணுறதுன்றதை நம்ம நிர்ணயிக்கிறோம், பார்க்குறோம். அது பிஹேவ் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்குறோம். நம்ம நிர்ணயிக்கலை, அது நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்து நம்ம கற்றுக்குறோம். அப்போது நம்ம இந்த எலக்ட்ரான் ஒன்றே ஒன்று இருக்கப்போ இங்கே ஃபில் ஆகுது. இந்த ஃபஸ்ட் ரவுண்டில் ஒன்று ஃபில் ஆகுது. இதே ஃபஸ்ட் ரவுண்டில் இங்கே நியூக்ளியஸ் இருக்குது, ஒன்று ரெண்டு ஃபில் ஆகுது. இப்போது இதெல்லாம் எப்படி ஃபில் ஆகுதுன்னு பார்க்கலாம். One S two, two S two, three S two, four S two, five S two, two P six, three P six, four P six. இது ரெண்டு வரலும் போட்டுக்கலாம். இது டியில் இருக்குது, எஃப் இருக்குது. டியில் வந்து டென்னும் எஃப்ல ஃபோர்டீனும் ஃபில் ஆகும். இப்போது one S two one S two ஃபில்லாகி முடிஞ்சிடுச்சு நம்ம பார்த்தோம். இப்போ டூ எஸ் டூ இந்த ஆர்பிட்டல் முடிஞ்ச உடனே அது ஹீலியம் ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக உட்காந்துருக்கு. அந்த அமைதியாக உட்கார்றப்போ இன்டர்னலாக எவ்வளோ பொறுமையாக உட்கார்றப்போ எவ்வளோ சக்தி கூடுது, அதனோட க்ரியேட்டிவிட்டி கூடுது, க்ரியேஷன் எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்றது தான் இதில் இன்னொரு ரவுண்டு இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது ரெண்டு ரவுண்டு இருந்தது, அது கொஞ்ச நாள் அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ரவுண்ட் ஃபார்ம் ஆகுது, அதுக்கான சக்தி அதிகரிக்குது, இன்னொரு எலக்ட்ரானை இழுக்க முடியுது. இங்கே இருக்கிற ப்ரோட்டானும் ஒன்று அதிகமாகுது. இப்போ நம்ம பார்க்குறோம் இதுக்குள்ளே ஏற்கனவே ரெண்டு இருக்குது இங்கே ஃபில் ஆனது. அதாவது நம்ம சொன்னோம் ஒன் கூட ஒன் சேர்ந்தா டூ ஆச்சு. அதாவது ஹைட்ரஜன் கூட இன்னொரு ஹைட்ரஜன் சேர்ந்தா ஹீலியம் ஆச்சு. நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், நமக்கு தெரியுது. நம்ம வந்து சூரியன்ன்றதை சாமியாக பார்க்குறோம். நமக்கு அது என்ன பலன் தருதுன்றதை நமக்கு தெரியும். சூரியன்கிட்டேருந்து தான் நமக்கு எல்லா எனர்ஜி சோர்ஸும் கிடைக்குது. நம்ம பூமின்றதே அதிலிருந்து தான் உருவாச்சு. அதிலிருந்து உருவான தாவரங்கள் இருக்குது. அது வந்து சூரியன்கிட்டேருந்து எனர்ஜி எடுத்து நமக்கு ஃபுட்டு தருதுன்றது தெரியும். நம்ம அந்த மாதிரி தெரிஞ்ச விஷயத்தை தான் இந்த மாதிரி பார்க்க போகிறோம். அப்போ அது சாமி கும்பிட்றது, சூரிய நமஸ்காரம் சொல்கிறது, சூரியனுக்கு மந்திரம் சொல்கிறதுன்ற மாதிரி சூரியனோட உயிர் கலப்பு ஏற்படுத்திக்கிறதுன்ற தவம் செய்கிற வரலும் இந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம் நவக்கிரக தவத்தில் கூட. அதுதான் இது. இது நவக்கிரக தவம் மாதிரி கூட நம்ம பார்க்கலாம். பஞ்சபூத நவக்கிரக தவத்தினோட எக்ஸ்பேன்ஷனாக கூட இந்த நாலேஜை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமான முயற்சி எடுக்கிறப்போ அந்த பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் நமக்கு உதவுறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணோன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். உயிர் கலப்பு அதனோட சென்டர் கூட இருந்து நம்ம ஏற்படுத்திக்கணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இப்போது இதுதான் ஹைட்ரஜன். இந்த இடத்துக்கு இது ஹீலியமாக மாறுறப்பயே உலகத்தில் எவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான முக்கியமான விஷயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு புரியுது. இந்த நியூக்ளியர் ஃபிஷன் ஃபியூஷன் ரியாக்ஷனில் ரெண்டு ஹைட்ரஜன் சேர்ந்து ஹீலியமாக மாறுற ரியாக்ஷனில் எவ்வளோ வெப்பமும் ஆற்றலும் உருவாகுதுன்றது மில்லியன் கணக்காக எனர்ஜி உருவாகுது. அதில் பல ஹைட்ரஜன்கள் அடுத்தடுத்து இணைதலில் ஈடுபட்டு அடுத்தடுத்த எலிமெண்ட்ஸ் ஃபார்ம் ஆகுது. அந்த ஃபார்ம் ஆன எலிமெண்ட்ஸ் எல்லாமே கலந்து நமக்கு சூரியனை சுற்றி இங்கே ஃபார்ம் ஆனதெல்லாம் இங்கே இருக்க முடியறதில்ல. இங்கே இருந்தால் கரைஞ்சிடுது. ஃபார்ம் ஆனதெல்லாம் இப்படி போயிடுது. ஃபார்ம் ஆக வேண்டியதெல்லாம் மூலப்பொருளெல்லாம் இங்கே வருது. மறுபடியும் ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி வெளியே போகிறப்போ வேறு வேறு வெப்பநிலையில் வேறு வேறு ப்ரெஷரில் வேறு வேறு பீரியாடிக் டேபிள் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகி அந்த இது சிதறடிக்கப்படுது. அங்கேருந்து தூக்கி எறியப்படுது சென்டர்லேருந்து. அப்போது எரியப்பட்ட இடத்துல சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் பந்துகள் மாறி உருவாக்கப்பட்டு நம்ம சூரிய குடும்பம் உருவாகுது. அதில் ஒன்று தான் நம்மளோட பூமின்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதில் இருக்க நம்ம தான் இங்கே நம்ம உருவான கதையை படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம அட்டாமிக் மெமரி, செல் மெமரியிலேருந்து இன்னும் உள்ளே போய் மாலிகுலர் மெமரியை நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம், பிரெயினுக்கு கொடுக்குறோம் நமக்குள்ளே இருக்க மெமரியை ட்ரிகர் பண்ணுறதுக்கு. அப்போ இது ரிலேட்டடான விஷயங்களை நம்ம செல் வரலும் உள்ளே போய் நம்ம மனசை விரித்து காட்டுறதுக்கான முயற்சியை நம்ம தவம் பண்ணும்போது காட்டும். அப்படி காட்டினா தப்பில்லை. தவம் பண்ணும்போது எதுவுமே காட்டக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாம். அது ரிலேட்டடான விஷயத்தை திருப்பி திருப்பி காட்டி மனம் பழக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை போடுறப்போ இதை அதுக்கு ரிலேட்டடாக உள்ளே இது ரிலேட்டடாக நமக்குள்ளே இருக்கா, நம்ம உள்ளே போய் பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு நம்ம விரித்து காட்ட ட்ரை பண்ணலாம். இப்படி ஃபில் ஆகும்போது ஒன் எஸ் டூ அப்புறம் டூ, இது ஒன் எஸ்ஸில் ரெண்டு முடிஞ்சிச்சு, ரெண்டாவது எஸ்ஸில் ஒன் ஃபில் ஆச்சு. இங்கே வரும்போது இதுக்கு வரும்போது one S two two S டூன்றது இருக்குது. நமக்கு வந்து இது டூ. அதுக்கப்புறம் இந்த இடத்துல டூ பி சிக்ஸ், அதாவது ஒரு ஆர்பிட்டல் இருக்குது, ஒரு ஆர்பிட்டலில் ரெண்டு ரொம்பன்னு சொல்லியிருக்கோம். ஒன் டூ ரெண்டு இது முடிஞ்சிச்சு. ரெண்டாவது ரவுண்டில் ரெ இதுதான் ரெண்டாவது ரவுண்டு. ரெண்டாவது ரவுண்டில் டூ ப்ளஸ் சிக்ஸ் எயிட் இருக்குது. ஒன்றுன்னா ரொம்பிட்டே வரும். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது ஸோ லித்தியம், பெரிலியம், அப்புறம் மூணாவது போரான், நாலாவது கார்பன். இதால் நாலு கொடுக்க முடியும், நாலு வாங்க முடியுன்ற மாதிரி இருக்கிறதுனால தான் இது எல்லார் கூடயும் நல்லா இணைப்பு ஏற்படுத்திக்க முடியுது கம்யூனிகேஷனில். அதுக்கப்புறம் தன் கூடயே தான் இணையும் தன்மை, உள்ளுக்குள்ளே ஒருங்கிணைந்த தன்மையில் இருக்கிறதுனால அது தனக்குள்ளேயே தான் கனெக்ட் ஆக முடியறதுனால அது உலகத்தில் இருக்க நிறைய கெமிக்கல்ஸை உருவாக்கியிருக்கு. இதுக்காக நம்ம ஆர்கானிக் கெமிஸ்ட்ரின்னு தனி ஒரு டிபார்ட்மெண்ட்டையே வச்சு நம்ம படிக்கிறோம். அவ்வளோ பொருட்கள் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நைட்ரஜன் இருக்குது. இதில் செவன் எயிட் நைன் டென் இருக்குது. அப்போது வந்து ஒவ்வொரு இதுவாக ஃபில் ஆகிட்டே வர்றப்போ இதுக்கிட்ட வந்து மூணா இந்த எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது. இது ஒன்று வந்து கொடுத்துட்டு எம்பத்தட்டிக்காக இருக்கிறவங்க மாதிரி நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா, கொடுக்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே கம்ப்ளீட்டாக இருக்க விரும்புவாங்க. இதை கொடுத்துட்டா வெளியில் அமுச்சிட்டா இது கம்ப்ளீட்டாக இங்கேயே ஒடுங்கி இருக்கலாம்னு நினைக்கும், ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு. இந்த ஹீலியம் மாதிரி நம்ம ஆயிடலான்னு நினைக்கும். அதே மாதிரி இதில் வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்கும். இங்கே ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்தது இல்லையா, இந்த ரெண்டாவது ரவுண்டில் இங்கே ரெண்டு இருக்கும். அதனால் இது ரெண்டுத்தை கொடுத்துடலான்னு நினைக்கும், இது மூணுத்தை கொடுத்துடலான்னு நினைக்கும். இங்கே வரும்போது தான் கான்ஃபிடென்ஸ் லெவல் ஸ்டார்ட் ஆகும். ஓ மூணு மூணு கொடுத்துட்டு நம்ம அந்த ஸ்டேஜுக்கு போக தேவையில்லை, நாலு வந்து ஷேர் அடுத்தது கூட ஷேர் பண்ணிக்கிறது மூலயமா நம்ம அந்த ஸ்டேஜ் அடைய முடியும்னு கான்ஃபிடெண்ட்டாக நிமிர்ந்து அசர்ட்டிவாக இருக்க ஆரம்பிக்கும்ன்றது சொல்லலாம். இது வந்து யாராவது வந்து இதுக்கு வந்து செவன் இருக்குது, டென் ஆகணும். ஏன்னா ஃப அவுட்டரில் உள்ள டூ இருக்குது, வெளியில் ஃபைவ் இருக்குது. அப்போ இன்னும் யாராவது த்ரீ கொடுப்பாங்களா, நியான் ஆகிடலாமான்னு பார்க்கோம். இதெல்லாம் வந்து பேக்கில் போய் ஹீலியம் ஆகிடலாமான்னு பார்க்குற மாதிரி, இதெல்லாம் வந்து ஃப்ரண்ட்டில் போய் நியான் ஆகிடலாமா, அடுத்த ரவுண்டுக்கு போயிடலாமான்றதுக்கு ட்ரை பண்ணோம். ஆக்சிஜன் வந்து ஏதாவது ரெண்டு கிடைக்குமான்னு பார்க்கும், ரெண்டு எலக்ட்ரான் கிடைக்குமான்னு பார்க்கும். ஃப்ளூரின் வந்து ஒன்றே ஒன்று கிடைச்சா போதுன்றதில் இதனோட முயற்சி பயங்கரமாக இருக்கும். அதனால இதனோட காம்பவுண்டை நம்ம பிரிக்கவே முடியாது. இப்போ ஹெச்எஃப்னு இருந்ததுன்னா இதுலேருந்து ஹெச்சை பிரிக்கவே முடியாது. ஏன்னா அது அவ்வளோ க்ளோஸாக இருக்கும் எலக்ட்ரானை பிடிச்சி இழுத்துக்கணுன்றதுல. ஏன்னா கம்ப்ளீட் பண்ணிட முடியும் தன்னால், கொஞ்சம் தான் இருக்குது. இதை கதையில் கூட கேள்விப்பட்டிருப்போம்.
நைன்டி நைன் ருபீஸ் சேர்த்து வச்சுட்டா இன்னும் ஒன் ருபீஸ் சேர்த்து வைக்கிறதுல இருக்கிற ஆர்வம் ஃபஸ்ட்டு ஒன் ருபீஸ் சேர்த்து வைக்கிறதுக்கு சம்பாதிக்கிறத காட்டின ஆர்வத்தை விட அதிகமாக இருக்கும். தூங்க விடாமல் பண்ணோன்னெல்லாம் நம்ம புதையல் கிடைச்ச ராதா ராஜா கிட்ட புதையல் கிடைச்ச பிறகு ஒரு குடியானவன் வந்து ரொம்ப நிம்மதி இழந்துட்டானா. கா காசே இல்லாதப்போ கூட நல்லா இருந்தானா. ஆனால் நைன்டி நைன் ருபீஸ் வந்தவுடனே அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அதை நூறாக்கினோன்னு. அந்த மாதிரி தான் இந்த ஃப்ளூரினும் ட்ரை பண்ணோம், இந்த குளோரினும் ட்ரை பண்ணோம். இதுவும் இது சின்னதாக இருக்கிறதுனால இதனோட முயற்சி பயங்கரமான முயற்சியாக இருக்கும் இதுங்கெல்லாம் விட. இதெல்லாம் வந்து நியூக்ளியஸை விட கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால ஒரு எலக்ட்ரானை இழுக்கிறதுக்கான முயற்சி இ இதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். இது பக்கத்துலேயே இருக்கிறதுனால இழுத்து வச்சுட்டு அதை அதை கிட்டேருந்து பிரிக்க முடியாது இன்னொரு காம்பவுண்டு கூட. இதெல்லாமே வந்து இதை அடையிறதை நோக்கி முயற்சி பண்ணுது. ஆனால் இதை அடையிறது அவ்வளோ ஈஸியாக இல்லாததுனால, இந்த நிலையை அடையிறதுக்கு ஈஸியாக இல்லாததுனால இது வெளியில் ஒரு காம்பவுண்டு கூட வெளியில் ஒரு இது கூட சேர்ந்து அந்த கம்ப்ளீட் ஆக்டேட் ஸ்ட்ரக்சரை ஷேரிங் மூலயமா இல்லை கொடுக்கறது மூலயமா இல்லை வாங்கிறதுக்கு மூலயமா இந்த எயிட் என்ற நிலையை அடைய ட்ரை பண்ணும். அதனால தான் வந்து இதெல்லாம் வந்து இதனோட மைனஸை கொடுத்துட்றதுனால இது ப்ளஸ் ஒன் ஆகும், இது மைனஸை கொடுத்துட்றதுனால ப்ளஸ் டூ ஆகும். இந்த குரூப்பில் இருக்கிறது எல்லாமே ப்ளஸ் ஒன் ஆகும். என்ஏ ப்ளஸ் சி எம்ஜி கொடுக்கறதுனால ரெண்டு கொடுக்கறதுனால இங்கே சிஏ டூ ப்ளஸ் அந்த மாதிரி இங்கே இருக்கலாம் டூ ப்ளஸ் டூ ப்ளஸ் ஆகும். இங்கே இருக்கிறதெல்லாம் ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ன்னு ஆகும். என்ஏ ப்ளஸ் என்ஏ ப்ளஸ் ஒன்றுன்றதுனால போடுறதில்ல, கே ப்ளஸ். அதே மாதிரி இந்த ரோலில் இருக்கிறது M G two plus C A two ப்ளஸ்ன்னு ஆகும். இங்கெல்லாம் வந்து நெகட்டிவாக வாங்கிக்கிறதுனால ஃப்ளூரின் மைனஸ் ஒன் ஆகும், குளோரினும் மைனஸ் ஒன் ஆகும். அதுக்கு இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஆக்சிஜன் சல்ஃபர் எல்லாம் வந்து ரெண்டு two minus, oxygen two minus. ஏன்னா இதெல்லாம் வாங்குகிற இடத்துல இருக்குது, வாங்கி இதுவாயிடணுன்றதுக்காக வேறு கெமிக்கல்ஸ் கூட ரியாக்ட் ஆகும். இப்போ பார்த்தோன்னா நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் என்ஏ இருக்குது, இங்கே இங்கே ஒரு ப்ளஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. என்ஏசிஎல் நம்ம காமனான சால்ட்டு பார்த்துருப்போம். இந்த ப்ளஸ்ஸும் இந்த மைனஸும் சரியாக போச்சு. என்ஏ ப்ளஸ் சிஎல் மைனஸ்ன்றப்போ என்ஏசிஎல் இதனோட ஒன்று ஒன்று தான் இருக்கிறதுனால போடுறதில்ல. அப்புறம் இதே கால்சியத்துக்கு பார்க்கலாம். Calcium two plus Cl minus, ஓ இது வரைஞ்சி பார்க்கலாம். கால்சியம் ஒன்று இருக்குது, இதுக்கிட்ட ரெண்டு எலக்ட்ரான் கொடுக்கறதுக்கு இருக்குது. குளோரின் வந்து ஒன்று தான் வாங்கும். இது ஒன்று இது வாங்கிடுச்சுன்னா இந்த எலக்ட்ரான் யாருக்காவது கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்னா இன்னொரு குளோரினுக்கு கொடுக்கணும். அப்போ ரெண்டு குளோரின் கூட இது ரியாக்ட் எனக்கு ஆகுதுன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி தான் எல்லாமே ஃபார்ம் ஆகுது. இது சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம சொன்னோம். இந்த மாதிரி ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி தான் இந்த உலகம் பூமி பூமி பந்தின் மேல் கவனத்தை வைக்கிறோன்னு சொல்கிறோம். இந்த பூமி பந்து இப்படி தான் உருவாயிருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். பூமி பந்து மட்டும் இல்லை, நவகிரகங்களும் இப்படி தான் உருவாயிருக்கு. இந்த பஞ்சபூதங்களும் இந்த அப்சல்யூட் எனர்ஜின்னு சொல்கிற இதிலிருந்து எனர்ஜி மூவிங் எனர்ஜி ஃபோர்ஸாக மூ மூவ் ஆகுது. எனர்ஜி இன் மோஷன் எமோஷன் வேவாக மூவ் ஆகுது. இந்த வேவ் மூவ் ஆகுறப்போ இந்த எனர்ஜி வந்து அழுத்துதுன்னு சொல்கிறோம். அப்படி அழுத்தி ஒரு மாஸ் உருவாகி சபாட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் உருவாகி அதில் சார்ஜ்டு பார்ட்டிகல் உருவாகி அந்த சார்ஜ்டு பார்ட்டிகல் ஒன்று ஒன்று அட்ராக்ட் பண்ணி ப்ளஸ்ஸு மைனஸு நியூட்ரலு தொடர் சப்ளைக்கு அப்சல்யூட் எனர்ஜியை வர வைக்கிறதுக்கான பிளாக் ஹோல் எல்லாமே சேர்ந்து தான் ஆட்டம் ஆகுதுன்றதை நம்ம புரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஆட்டம்ஸ் சேர்ந்து நம்ம எல்லாமே உருவாயிருக்கோம். ஒரு பேசிக்கான ஒரு நம்மளோட பேசிக்கான அமைப்பை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம உற்பத்தியான வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்றதை பார்க்கலாம்.
நம்ம கா பஞ்சபூத நவகிரகம் பண்ணுறதோ, நம்ம மேலே தவம் ஏற்றுறதோ, அப் சுத்த வெளின்றதோ, இது உருவாகிற களம் தான் சக்தி களம்ன்றதோ நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்ம நீர் மேலே தவம் செய்கிறதும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இது எல்லாம் எப்படி ஒருங்கிணைந்து ஒருங்கிணைந்து இணைக்கப்படுதல் இணைக்கப்படுதல் ஒன்று இன்னொன்றாக மாற்றப்படுதலும் இணைக்கப்படுதலும் நடந்துக்கிட்டே இருக்குன்றது இதை சூழ்ந்து அழுத்தி அழுத்தி இந்த இயக்கத்தை நடத்திக்கிட்டே இருக்குது. பிரபஞ்சம் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்குது, ஓயாமல் உருவாக்கிக்கிட்டே இருக்குது, நமக்கு அபரிமிதமாக தந்துக்கிட்டே இருக்குது. அபரிமிதம் எங்கேருந்து உருவாகுதுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது நிற்கவே நிற்காது, பயங்கரமான ஸ்பீடில் உருவாயிட்டே இருக்குது. இந்த உருவாகிறது தான் காலம், காலமும் உருவாயிட்டே இருக்குது. இதெல்லாம் நடக்க நடக்க நிகழ்ச்சி நடக்க நடக்க காலம் விரிஞ்சிக்கிட்டே இருக்குன்ற இடத்துக்கும் நம்ம போகிறோம். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.
நம்ம இந்த ஹைட்ரஜன் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த நிலையை தான் சிவகலம்னு சொல்கிறோம். ஹைட்ரஜன் உற்பத்தி ஆனதுலேருந்து கடைசியில் முடிகிற வரலும் இருக்கிற இடத்த தான் சக்தி களம்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி பிரபஞ்சம் இயங்கிக்கிட்டு இருக்கிறதுன்றதை நம்ம பார்த்தோம். இதெல்லாம் உற்பத்தி ஆகிற வேலை தான் நடந்துகிட்ருக்குன்றதை பார்க்குறோம். பிரபஞ்சத்தின் இயக்கம், இதை உற்பத்தி ஆகிறப்ப இருக்கிற நிகழ்ச்சிகளை தான் நம்ம இயற்கை விதிகளாக பார்க்குறோம். அதுக்கப்புறம் அபரிமிதம் என்ற ரகசியம் சொல்கிற விஷயத்தையும் பிரபஞ்சம் எப்படி அபரிமிதமாக கொடுத்துட்டே இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். அதனால் ஸ்கேர்சிட்டின்றதே நமக்கு தேவையில்லைன்றது புரிஞ்சுக்கலாம். நம்மளோட முயற்சி மட்டும்தான் நம்ம வேணும்னு நினைக்கிறது மட்டும்தான் வேணுன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு எலிமெண்ட்டும் இதில் எவ்வளோ முக்கியன்றது நம்ம உடம்புல ஒரு கிராம் கம்மியான விட இருக்க வேண்டிய அளவை விட்டு நமக்கு எவ்வளோ எவ்வளோ பாதிப்புகள் வருதுன்றதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம். உலகத்தில் எல்லாருமே முக்கியம். எல்லாருமே இன்னொருத்தரை என்ரிச் பண்ணுறதுக்காகவும் நம்மளை நம்ம என்ரிச் பண்ணிக்கிறதுக்காகவும் அடுத்தவங்க இருக்காங்கன்றதை உணர்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது மாதிரி உற்பத்தி ஆகிட்டே இருக்கிறதுனால அந்த அப்சல்யூட் எனர்ஜி குறைஞ்சிடுமா? இது எதுலேருந்து உற்பத்தி ஆகுதோ அதுக்கு மூலமான இந்த ஹைட்ரஜனுக்கு மூலமான பொருள் குறைஞ்சிடுமானா குறையிறதே இல்லைன்றது நமக்கு தெரிஞ்சிட்டே இருக்குது. அவுதசுரபி என்ற மாதிரி எடுக்க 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 வந்துகிட்டே இருக்குது, இன்னும் பயங்கரமான ஸ்பீட்லன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ரகசியம் புரிஞ்சிட்டோம், பஞ்சபூத நவகிரகம் தவம் புரிஞ்சிட்டோம், சக்தி களம் புரிஞ்சிட்டோம், எல்லாமே புரிஞ்சிட்டோம். நம்ம உடம்புத்தினோட பேசிக் யூனிட்டை புரிஞ்சிட்டோம். இதை வெளியும் பிரபஞ்சத்துலேயும் பார்த்துட்டோம். இதிலேருந்து வந்தது தான் நம்ம உடம்பு. இதனால் அடுக்கடுக்காக அந்த ஜப்பான் பொம்மை ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்க மாதிரி இதெல்லாம் அடுக்கடுக்காக நமக்குள்ளே இருக்கிறது தான் நம்ம கெமிஸ்ட்ரி பற்றி படிக்கிறது. கெமிஸ்ட்ரியை பற்றி படிக்கிறது கிடையாது, நம்மளை பற்றி படிக்கிறது தான்றதை படிக்கலாம். என்ன தவம் செஞ்சாலும் தியானம் செஞ்சாலும் என்ன பண்ணாலும் அது நம்ம உற்பத்தி வரலாதார வரலாறாக தான் இருக்கும் பண்ணுறதையும் நம்ம படிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிறோம், அது நமக்கு சந்தோஷமான விஷயம். அது நமக்கு எனர்ஜி கொடுக்குற விஷயன்றதையும் என்ரிச் பண்ணுற விஷயன்றதையும் நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். நன்றி.
படித்ததன் மூலமாக உள்ளே என்ன இருக்கோ அதுதான் வெளியில் இருக்குது. வெளியில் விரிஞ்சிருக்கிறது ஹரிசாண்டலாக வேறு வேறு பிளேனில் அப்படியே இருக்கிறது, உள்ளே வெர்டிக்கலாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்குன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்போது வெளியில் விரிஞ்சு விரிஞ்சு போனால் இருக்கிற முற்றறிவு நமக்குள்ளே சுருட்டி வைக்கப்பட்டு அந்த முற்றறிவிலிருந்து தான் நம்ம வர ஆரம்பிச்சிருக்கோன்றதும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனால தான் அகம் புறத்தில் பிரதிபலிக்கும்ன்றது நமக்கு ஏன்னு புரிஞ்சிருக்கும். அகம்புறம் செய்யும்னு சொல்கிறது புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்றதும் புரிஞ்சிருக்கும். ஃப்ராக்ஷன் டிமாண்ட்ஸ் டோட்டாலிட்டி ஏன் சப்ளை பண்ணுதுன்றது புரிஞ்சிருக்கும். ஒரு குழந்தைக்கு அம்மா சப்ளை பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியும். அதுதான் அம்மாவோட நேச்சர். அம்மாவோட நேச்சரலானா அம்மாவோட கெமிக்கலே அப்படி தான். ஒரு குழந்தை பிறக்கிறப்பே அந்த கெமிக்கலும் சுரந்துடும்ன்றதெல்லாம் நமக்கு தெரிகிறப்போ இந்த பிரபஞ்சத்தை நம்புறதுன்றது நமக்கு புரியும். நம்ம ஹார்ட்டு நம்புறதுன்றது புரியும். ஹார்ட்டை எதால் நிரப்பணுன்றதும் நமக்கு புரியும். எதால் நிரப்பியிருக்கோம் நம்ம மெடிடேஷன் டெக்னிக்லன்றது நமக்கு புரியும். இங்கேருந்து ஏன் தொடர்ந்து சப்ளை வந்துகிட்ருக்கோன்றது புரியும். இதிலிருந்து விரிஞ்சு உடல் ஃபுல்லாக சுற்றிட்டு மைண்டு ஃபுல்லாக சுற்றிட்டு நம்ம இயக்கம் இதயத்தின் மையத்திலிருந்து அதிர்வு ஆரம்பிக்கும். நம்ம அதிர்விலிருந்து உணர்விலிருந்து வாழ ஆரம்பிப்போம். சிங்குலாரிட்டி ஃபீலிங்கில் உணர ஆரம்பிப்போன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். கோஹிரண்ட் சோர்சஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரே மூலத்திலிருந்து உற்பத்தி ஆனதுன்றது மாதிரி எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. நம்ம எல்லோரும் ஒரே மூலத்திலிருந்து தான் உற்பத்தி ஆகிருக்கோம். அஜித் சொல்லியிருக்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். உங்கள் தவறுக்கு நான் எனக்கும் பொறுப்பு இருக்குது, என் நல்லதுக்கு உங்களுக்கும் பொறுப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று இணைந்து எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது. இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன்.